சொல்லிக் கொள்கிறோம்.
எதற்காக தெருவில் நின்று இயேசுவை அறிவிக்கிறோம் என்றால்,
எதற்காக தெருவில் இயேசுவை பற்றி அறிவிக்கிறோம் என்றால்,
சில பேர் இயேசுவை நேசிக்கிறவர்கள் யோசிக்கலாம்,
சில பேர் இயேசுவை நேசிக்க யோசிக்கலாம்.
சில பேர் இயேசுவை வெறுக்கிறவர்களும் யோசிக்கலாம்.
நீங்கள் சில பேர் இயேசுவை வெறுக்கிறவர்களை யோசிக்கலாம்.
இவர்களுக்கு ஏதோ நிதி வருகிறது,
இவர்களுக்கு ஏதோ வெளிநாட்டிலிருந்து நிதி வருகிறது, யார் அவர்களுக்கு கொடுக்கிறார்கள், ஏதோ ஒரு ஆதாயம் இருக்கிறது, அப்படி என்று எண்ணிவிடாதீர்கள்.
யாரோ கொடுக்கிறார்கள், ஏதோ ஆதாயம் இருக்கிறது, அப்படி என்று எண்ணி விடாதீர்கள். ஒன்று நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
ஒன்று நாங்கள் தெரிவிக்க விரும்புகிறோம்,
எங்களுடைய குடும்பம் இந்து ஒரு மதத்தை சார்ந்த குடும்பம்.
எங்கள் குடும்பம் ஒரு மதத்தை சார்ந்த குடும்பம்.
எங்களுடைய தாத்தா ஒரு பூசாரி,
எங்களுடைய தாத்தா ஒரு பூசாரி,
ஒரு சின்ன எருமை கூட சாகடிக்க கூடாதவர்,
ஒரு சின்ன எறும்பை சாகடிக்க தெரியாதவர், காகம் பேசுறவர்.
காகங்களோடு பேசுகிறவர். என்னுடைய தகப்பனும் என்னுடைய தாத்தாவும் பன்னிரண்டு வயதிலே கெஞ்சா குடிக்க ஆரம்பித்தார்கள்.
என்னுடைய தகப்பனும் தாத்தாவும் பன்னிரண்டு வயதில் கெஞ்சா குடிக்க ஆரம்பித்தார்கள்.
போதை பழக்கத்தை குடும்பமாய் செய்தார்கள்.
போதை பழக்கத்தை குடும்பமாய் செய்தார்கள்.
அந்த வழியில் வந்த நாங்கள் அவர்கள் செய்த பாவம் எங்களை விட்டு வைக்கவில்லை.
அந்த வழியில் வந்த நாங்கள் அவர்கள் செய்த பாவம் எங்களை விட்டு வைக்கவில்லை.
என்னுடன் பிறந்த ஒரு சகோதரி இருக்கிறார்.
என்னுடன் பிறந்த சகோதரி இருக்கிறார்கள்.
அவர் பிறவியிலே இதய நோயால் பாதிக்கப்பட்டார்.
அவர்கள் பிறவிலை இதய நோயால் பாதிக்கப்பட்டார்கள்.
ஆனால் என் சகோதரியால் எந்த பாவமும் செய்யவில்லை.
ஆனால் என் சகோதரி பாவமே அறியவில்லை.
என்னுடைய சகோதரி எந்த பாவமும் தெரியாது.
என் சகோதரிக்கு எந்த பாவமும் தெரியாது.
அவர் சிறு பிள்ளையாயிருந்தார்.
அவர்கள் சிறு பிள்ளையாக இருக்கிறார்கள்.
ஆனால் இந்த இதயத்தில் ஓட்டை எப்படி வந்தது?
அந்த இதயத்தில் ஓட்டை எப்படி வந்தது?
என் தகப்பனார் என்னுடைய தாத்தன் பாட்டன் செய்த பாவம்.
என் தகப்பனார் பாட்டன் செய்த பாவங்கள்.
கோயிலுக்குள்ளக்கு சென்றோம், மருத்துவமனைக்கு சென்றோம், கோயிலிலே காணிக்கை போட்டோம், மருத்துவமனைக்கும் காசை செலவு செய்தோம்.
கோவில் குளங்களுக்கு சென்றோம், மருத்துவமனைக்கு சென்றோம், கோவிலில் காணிக்கைகளை செலுத்தி வந்தோம், மருத்துவத்துக்கும் காசை செலவிட்டோம்.
ஆனால் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை.
ஆனால் ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் இல்லை.
ஒரு நாள் இதே போல் வீதியிலே இயேசுவை பற்றி அறிவித்தார்கள்.
ஒரு நாள் இதே போல் வீதியில் இயேசுவை பற்றி அறிவித்தார்கள்.
என் அருமை தாயார் அதை அதை நம்பினார்கள்.
எங்கள் அருமை தாயார் அதை நம்பினார்கள்.
இதை இயேசுவை விசுவாசிக்கலாம் என்று ஏற்றுக்கொண்டார்.
இயேசுவை விசுவாசிக்கலாம் என்று ஏற்றுக்கொண்டார்.
இரவெல்லாம் கதறி அழுவார்.
இரவெல்லாம் கதறி அழுவார்கள்.
என் மகளுக்கு வியாதியில் சுகம் கொடுங்கள் என்று இயேசுவை நோக்கி கூப்பிடுவார்.
என் மகளுக்கு வியாதியிலிருந்து சுகத்தை கொடு என்று இயேசுவை நோக்கி கூப்பிடுவார்கள்.
தொடர்ந்து இப்படியே செய்து கொண்டிருந்தார்.
தொடர்ந்து இப்படியே செய்து கொண்டிருந்தார்கள்.
என் தாயாரும் மரித்து விட்டார்.
என் தாயாரும் மரித்து விட்டார்கள்.
ஆனால் இன்றைக்கு என்னுடைய சகோதரி அந்த இதய வியாதியில் இருந்தால்
ஆனால் இன்றைக்கு எங்களுடைய சகோதரி அந்த இதய வியாதியில் இருந்தால்
ஒரு வயதுக்கு வர முடியாது, கர்ப்பப்பை வலுப்பெறாது,
ஒரு வயதிற்கு வர முடியாது, கர்ப்பப்பைகள் வலுப்பெறாது, குழந்தை பாக்கியங்கள் இருக்காது.
குழந்தை பாக்கியம் இருக்காது. அப்படி குழந்தை அந்த குழந்தை பிறக்கிற வலி வரும் பொழுது
அந்த குழந்தை பிறக்கிற வழி வரும்போது இருதயம் நின்றுவிடும் என்று சொல்வார்கள்.
இதயம் நின்றுவிடும் என்று சொல்வார்கள். ஆனால் இன்றைக்கு என்னுடைய தங்கைக்கு மூணு குழந்தை ஆரோக்கியமாக பிறந்தது.
ஆனால் இன்று எங்களுடைய தங்கைக்கு மூன்று குழந்தை ஆரோக்கியமாக பிறந்திருக்கிறது.
காரணம், நாங்கள் எந்த ஒரு காணிக்கையும் கொடுக்கவில்லை,
காரணம், நாங்கள் எந்த ஒரு காணிக்கை கொடுக்கவில்லை,
எந்த ஒரு பரிகாரமும் செய்யவில்லை, எந்த காடுகளுக்கும் செல்லவில்லை.
எந்த ஒரு பரிகாரமும் செய்யவில்லை, எந்த காடுகளுக்கும் செல்லவில்லை.
ஒன்றே ஒன்று செய்தோம்.
ஒன்றை ஒன்று மட்டும் செய்தோம்.
நாங்கள் பாவி என்று ஒப்புக்கொண்டோம்.
நாங்கள் பாவி என்று ஒப்புக்கொண்டோம்.
ஐயா, நாங்கள் செய்தது பாவம் என்று ஒப்புக்கொண்டோம்.
நாங்கள் செய்தது பாவம் என்று ஒப்புக்கொண்டோம்.
எங்கள் தலைமுறை பாவத்தை இயேசுவிடம் அறிக்கை செய்தோம்.
தலைமுறை பாவத்தை இயேசுவிடம் சொன்னோம்.
இயேசு எங்க பாவத்தை மன்னித்தார்.
இயேசு எங்கள் பாவங்களை மன்னித்தார்.
அந்த பாவத்தின் மன்னிப்பு விளைவு,
அந்த பாவத்தின் மன்னிப்பு விளைவு,
என்னுடைய தங்கைக்கு மூணு குழந்தை பிறந்தது.
என் தங்கைக்கு மூன்று குழந்தைகள் பிறந்தது.
மூணு குழந்தையும் ஆரோக்கியமா இருக்கிறார்.
மூன்று குழந்தை ஆரோக்கியமாக உள்ளது.
இன்று வரைக்கும் என் தம் என்னுடைய தங்கை அந்த இதய வலியோ, இதயத்துக்கு ஒரு மருத்துவமனைக்கோ அதற்கான மாத்திரையோ எடுத்துக்கொள்ளவே இல்லை.
இன்று வரைக்கும் எங்களுடைய தந்தை இதய வலியோ, இருதயத்தின் மருத்துவத்தோ, அதற்கான மாத்திரைகளோ எடுத்துக்கொள்வதே கிடையாது.
அந்த வியாதி எங்கே இருக்கிறது தெரியவில்லை.
வியாதி எங்க இருக்கிறதோ தெரியாது.
இதைத்தான் இயேசு செய்கிறவர்.
இதைத்தான் இயேசு செய்கிறவர்.
இதற்காகத்தான் இயேசுவை அறிவிக்க வந்திருக்கிறோம்.
இதற்காக இயேசுவை அறிவிக்க வந்தோம்.
நாங்கள் யாரையும் கட்டாயப்படுத்தவில்லை.
நாங்கள் யாரையும் கட்டாயப்படுத்தவில்லை.
எனக்கு அற்புதம் செய்த இயேசு உங்களையும் சந்திக்க வல்லவர்.
எங்களுக்கு அற்புதம் செய்த இயேசு உங்களையும் சந்திக்க வல்லவர்.
ஐயா, இந்த சத்தத்தை கேட்டுக் கொண்டிருக்கிறேன் அருமையான சகோதரா சகோதரியே,
இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க அருமையான சகோதர சகோதரிகளே, உங்கள் வீட்டில் யாரோ வியாதியில் இருக்கிறார்களா?
உங்கள் வீட்டில் யாராவது வியாதியோடு இருக்கிறார்களா? மரண போராட்டத்தில் இருக்கிறார்களா?
மரணத்துக்கு போராடி கொண்டிருக்கிறார்களா?
இயேசுவை நோக்கி கூப்பிட்டு பாருங்கள்.
இயேசுவை நோக்கி கூப்பிட்டு பாருங்கள்.
உள்ளத்தின் ஆழத்திலிருந்து இயேசுவை நோக்கி கூப்பிட்டு பாருங்கள்.
உள்ளத்தின் ஆழத்திலிருந்து இயேசுவை நோக்கி கூப்பிடுங்கள்.
எந்த ஊழியக்காரனுக்கும் காணிக்கை கொடுக்க வேண்டாம்.
எந்த ஊழியக்காரருக்கும் காணிக்கை கொடுக்க வேண்டாம்.
நீங்களே இயேசுவை கூப்பிடுங்கள்.
நீங்கள் இயேசுவண்டையில் போங்கள்.
நீங்கள் இயேசுவை கூப்பிட்டா இயேசு பதில் தருவார்.
நீங்கள் இயேசுவை நோக்கி கூப்பிட்டால் இயேசு பதில் தருவார்.
அதைத்தான் இயேசு சொல்லுகிறார், என்னை நோக்கி கூப்பிடுங்கள், நான் உங்களுக்கு பதில் அளிக்கிறேன்.
அதைத்தான் இயேசு சொல்லுகிறார், என்னை நோக்கி கூப்பிடுங்கள், நான் உனக்கு பதிலளிப்பேன்.
இயேசு பேசுகிற தெய்வம்.
இயேசு உன்னுடன் பேசுகிற தெய்வம்.
இயேசு கல்லோ மண்ணோ அல்ல, அவர் உயிர் உள்ள தெய்வம்.
இயேசு கல்லோ மண்ணோ அல்ல, அவர் உயிருள்ள தெய்வம்.
எங்களுக்கு அற்புதம் செய்த இயேசு உங்களுக்கு நிச்சயம் செய்வார்.
எங்களுக்கு அற்புதம் செய்த இயேசு உங்களுக்கு நிச்சயம் செய்வார்.
இயேசுவை நம்புங்கள்.
இயேசுவை நம்புங்கள்.
இயேசு நல்லவர்.
இயேசு நல்லவர்.
இயேசு நல்லவர்.
இயேசு நல்லவர்.
இயேசு உண்மையான தெய்வம்.
இயேசு உண்மையான தெய்வம்.
இயேசு ஒருவரே உண்மையான தெய்வம்.
இயேசு ஒருவரே உண்மையான தெய்வம்.
இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார்.
இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார்.
ஆமென்.